எப்போ பார்த்தாலும் ஒரே நியூஸை போடுறானுங்க அங்க அது நடந்தது இங்க இது நடந்ததுன்னு சை பேப்பர் படிக்க முடியுங்கப்பா காஃபி ஹே அதுன்னு எப்போ பார்த்தாலும் நீயே காஃபி கொண்டு வர வேறு யார் கொண்டு வருவா ஆ இல்லை கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுக்க சொல்லலாம்ல அதை சொன்னேன் நான் போய் ஆழியை எழுப்பி அவ தூங்கும் போது தான் வீடு நிம்மதியாக இருக்கு வீடு நிம்மதியாக இருந்தால் உனக்கு பிடிக்காதே சரி சொல்ல மறந்துட்டேன் இந்த பேப்பர் காரனை மாற்றிடலாமா டெய்லி ஒரே நியூஸாக போடுறான் அவன் கரெக்டாக தான் போடுறான் நீங்க தான் நேற்று பேப்பர் படிச்சுட்டு இருக்கீங்க நேத்து பேப்பரா அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா காஃபியும் நேத்து காஃபி தான் சூடு பண்ணி கொடுத்துருக்கா கல் நெஞ்ச காலி உப்பு போட்டமா இல்லையா போட்ட மாதிரி ஞாபகம் இருக்கே உப்பு இருக்கு மிளகாத்தூள் தான் போடலையா என்னடி சத்தம் அரியா ஹே அரியா அரியா என்ன ஆச்சு அரியா ஆ அரியா அம்மா ஹரியா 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 ஹே டான்ஸ் ஆடு வர ஓ பாட்டு வர கேக்குதா உனக்கு என்னாச்சு தெரியல என்னாச்சு என்னாச்சு இது அம்மா உங்கவளைக்கு தடா ஹாஸ்பிடல் போலம்மா யாரு ஹ நான் அப்பா இது அம்மம்மா இது இது நம்ம வீடு பாக்கெல்லாம் மறந்து போச்சு கீழே விழுந்து அடிப்பட்டதுல எல்லாத்தையும் மறந்துட்டா போல இருக்கு மறந்துட்டாளா

எப்படி ரஜினி சிட்டிக்கு ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரோ நாம இந்த ஆழியாவுக்கு இந்த சுட்டி குழந்தைக்கு இந்த ராஜா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நமக்கு பிடிச்ச ஆழியாவா எல்லாருக்கும் பிடிச்ச ஆழியாவும் வளர்க்கலாமா கடவுள் நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காமா ஐயோ எஸ் என்னாச்சு ஞாபகம் இருக்கா

டி ஓகேவா டாடி ஆரியா என்னம்மா கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துரு கடைக்கா ஆமா நீ தானே எப்பமே கடைக்கு போய் அம்மாக்காக எல்லாமே வாங்கிட்டு வருவே மறந்துட்டியா சரிமா போ போய் வாங்கிட்டு வா அழியா இத கட் பண்ணி கொடுத்துறா நானா ஆமா மறந்துட்டியா நீ தானே எப்பமே எனக்காக கட் பண்ணி கொடுப்ப சரிமா அழியா அப்படியே இது கட் பண்ணிரா உடைக்காத கட் பண்ணு சரியா நானா அம்மா மறந்துட்டியா நீ தான எப்பமே எனக்காக கட்டலாம் பண்ணி கட் பண்ணி தரேன் போமா ஆ சரிமா ம் நம்ம பொண்ணு இவ்வளோ அலசுதா உம் நீ செமையா வேலை பார்க்குறா ஏன் அழிய குட்டி சூப்பர் தங்கம் சூப்பரா வேலை பாரு